சாலையில் சென்று கொண்டிருந்த போது கார் மீது மழைநீர் தெறித்ததால் கோபமான கார் ஓட்டுநர் கை விரல்களை கடித்து குதறிய சம்பவம் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. இந்த மோசமான சம்பவம் அரங்கேறியது பெங்களூரில்தான். சாலையில் நடந்தது என்ன பார்க்கலாம். பெங்களூர் மெஜஸ்டிக் பகுதியில் வசித்து வருபவர் ஜெயந்த். இவர் கடந்த இருபத்தி ஐந்தாம் தேதி தனது மனைவியுடன் ஷாப்பிங் மாலுக்கு காரில் சென்று கொண்டிருந்தார். சில நாட்களாகவே பெங்களூரில் மழை பெய்து வருவதால் ஓக்லிபுரம் சுரங்கப்பாதையில் தண்ணீர் தேங்கி நின்றுள்ளது. இந்த சுரங்கப்பாதை வழியாக ஜெயந்த் காரை ஓட்டி சென்ற போது அருகில் சென்ற மற்றொரு கார் மீது தண்ணீர் தெறித்துள்ளது. இதனால் ஆத்திரமடைந்த அந்த கார் ஓட்டுநர் ஜெயந்தை வழிமறித்து தகாத வார்த்தையால் திட்டியதாக கூறப்படுகிறது. பின்னர் சாரி கேட்டுவிட்டு புறப்பட்டு சென்றுள்ளார் ஜெயந்த். ஆனால் சிறிது தூரம் சென்றதும் மீண்டும் கோபமடைந்த அதே கார் ஓட்டுநர் ஜெயந்தின் காரை மீண்டும் வழிமறித்து அவரை கீழே இழுத்து தாக்குதல் நடத்தியுள்ளார். அது மட்டுமின்றி ஜெயந்தின் வலது கை விரலை கடித்து குதறிவிட்டு அங்கிருந்து புறப்பட்டு சென்றுள்ளார். இந்த தாக்குதலில் ஜெயந்தின் கை விரல்கள் கிழிந்து ரத்தம் கொட்டியுள்ளது. உடனடியாக அங்கிருந்தவர்கள் ஜெயந்தை மீட்டு அருகில் உள்ள மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்தனர். பின்னர் இது குறித்து ஜெயந்த் கொடுத்த புகாரின் பேரில் வழக்கு பதிவு செய்த போலீசார் தப்பியோடிய கார் ஓட்டுநரை தேடி வருகின்றனர். காரில் தண்ணீர் பட்டதால் கார் ஓட்டுநரின் கை விரலை கடித்து குதறிய இளைஞரின் செயல் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது.